நேற்று இரவு விழுப்புரத்தில் KonerikoonKottai நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட்டத்தினரிடையே ஏற்பட்ட சத்தத்தால் கடுப்பாகி திடீரென மேடையை விட்டு கீழே இறங்கியிருக்காங்க. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. பொதுக்கூட்டத்தில் சீமான் பேசிக்கொண்டிருந்த போது கூட்டத்தில் சிலர் தொடர்ந்து சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. அதன் பிறகும் சத்தம் குறையாததால் ஆவேசமடைந்த சீமான் தனது பேச்சை பாதியிலே நிறுத்திவிட்டு கீழே இறங்கியதாக தெரிகிறது. பின்னர் சக கட்சி நிர்வாகிகள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் மேடைக்கு அழைத்ததாக தெரிகிறது. சுமார் 10 நிமிடங்கள் கழித்து மேடைக்கு வந்த சீமான் மீண்டும் தனது பேச்சை தொடங்கினாங்க. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் மேடைகளில் தலைவர்கள் கோபமடைவது அரிதான நிகழ்வு என்றாலும் சீமானின் இந்த திடீர் நடவடிக்கை பலரும் கவனத்தையும் ஈர்த்திருக்கு.
மான தமிழர் மொழியை மாற்றை ஒப்படைக்கு நீ நுட்பமா பாரு, நல்லா பாரு. இந்த கோட்டையை யுனெஸ்கோவுக்கு பரிந்துரைத்தது யாரு? இந்திய அரசு, தொழில்துறை ஐயா மோடி அவர்களுடைய அரசு. இதை புதுக்கும் போது தடுத்திருக்க வேண்டியது யாரு? இவ்வளவு ஆவணங்களை எளிய பிள்ளைகள் தான் திரட்டி அரை மணி நேரம் படமா காட்டும் போது அதிகாரத்தில் இருக்கிற திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த அரசு திருட்டு அரசு. எப்படி பார்த்தாலும் திராவிட மாடல் திருட்டு இதுதான் தெரியும். எப்படி?